எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முகுந்தா ஃபார்மில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ குறுவை பட்டத்தில் விதை விட்டாச்சு, அப்படியே சைடில் விட்டுக்கிட்டே இருக்கிறோம். இது வந்து மைசூர் மல்லி, எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வெயில் ஏறிடுச்சு. மைசூர் மல்லி சாப்பாட்டு அரிசி மொத்தம் 380 ட்ரே விட்ருக்கேன் 2 ஏக்கருக்கு. இந்த ரோ ஒன்று, கடைசி ரோ, அடுத்த ரெண்டாவது ரோ, மூணாவது ரோ ஃபுல்லாக வந்து மைசூர் மல்லி. 3 ரோ மைசூர் மல்லி. அதுக்கப்புறம் இங்கே ஒரு 50 ட்ரே வந்து தனியாக விட்ருக்கோம். இதுவும் மைசூர் மல்லி தான். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்கள். இது வந்து அன்னமழகி நம்ம நெல். இது ஒரு 150 ட்ரே விட்ருக்கோம். இது 1 ஏக்கர் நடுறதுக்கு. கீழ்ப்பக்கமாக இருக்கிறது அன்னமழகி. இந்த ரோவில் முக்கால்வாசி வந்து அன்னமழகி. ஃபஸ்ட்டு ஒரு 10 ட்ரே மட்டும் சூரக்குருவை. இது இந்தாண்ட பக்கம் இருக்கிறது லெஃப்ட் சைடு. இந்த ரோ அப்படியே நீட்டு வந்து சூரக்குருவை. இது வந்து வெள்ளை குடவாழை, எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது வெள்ளை குடவாழை நெல். அதுக்கு பக்கத்தில் 2 ட்ரே வந்து ராஜமுடி. இதுதான் நம்ம இந்த வாட்டி விதை விட்டுருக்கிறது.